சும்மா இருங்க.
அண்ணனை இனிமே கொஞ்ச நாளைக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது.
கிருஷ்ணா இங்க வாடா. உங்க அண்ணன் உங்ககிட்ட 50 ரூபா கொடுக்க சொன்னாரா, கேதத்துக்கு போயிருக்காரா, சாயந்தரம் வந்துருவேன்னு உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்காரு. என்ன இந்தா அப்படி என்னடா முடிக்கிற புட்ரா லூசு பையன் காசை கூட வாங்காம போறான்.
ம். ஐயோ! என்னங்க நீங்க? விடுங்க. ச்சே!
என்ன கிருஷ்ணா இங்கே நிற்கிற?
உங்களை தான் பார்க்க வந்தேன். யார் வீட்டில் கேதான்?
அதை ஏன் கேட்குற? பெரிய வயித்தெரிச்சல்ரா.
என்னண்ணே சொல்கிறீங்க?
என் அத்தம்மா அவன் பாலு இருக்கான்ல, அதான் உனக்கு தெரியுமே.
ஆ, என்னண்ணாச்சு அவருக்கு?
அவன் பொண்டாட்டி வேற யார் கூடயோ தொடர்பில் இருந்திருக்கா. அது தெரிஞ்சு அவளை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான். பாவம் அவன் பிள்ளைங்க ரெண்டும் நடுத்தெருவில் நிற்கிதுடா.
ஏனே இப்படிலாம் பண்ணுறாங்க?
டேய், பொம்பளைங்க தப்பு பண்ணுறது தெரியாத வரைக்கும் தான். அவ புருஷனுக்கு தெரிஞ்சிச்சு மானஸ்தனா இருந்தா தூக்குல தொங்கிடுவான், கோவக்காரனா இருந்தா இப்படி கொலை பண்ணுவான். அது சரி, நீ எதுக்கு என்ன பார்க்க வந்த?
ஆ, டீ கடை பாய்கிட்ட ரூபா வாங்கிட்டேனே.
அட, இதை சொல்லத்தான் இவ்வளோ தூரம் வந்தியா? சரி கிருஷ்ணா, நாளைக்கு பார்க்கலாம். வீட்டில் உன் அண்ணி தனியாக இருப்பா.
தமிழண்ணே.
டேய் வாடா, நானே உன்னை பார்க்கணும்னு நினச்சேன்டா. ஏ மாலா, அந்த பையன் எடுத்துட்டு வா.
இதோ வந்துட்டேங்க.
திருவிழா வருதுலடா, உனக்கு துணி எடுத்திருக்கேன்டா, வாங்கிக்கடா.
அண்ணே.
நீ என்னடா எதையோ மறைக்கிற?
அப்புறம் சொல்கிறேண்ணே, நானும் உங்களுக்கு துணி எடுத்திருக்கேனே.
டேய் எனக்கு எது?
மறக்காம வாங்கிக்கண்ணே.
ம் சரி குட்ரா, திருவிழாவோட கலக்கிரும்.
அந்த வருஷம் திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வாழ்க்கையில் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாள் அவர் மனைவியை காணான்னு என்கிட்ட வந்து சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் எல்லா இடத்துலையும் தேடினோம், அவர் மனைவி கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் பார்த்த விஷயத்த சொல்லாமல் இருக்க முடியலை.
உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன்.
இதை ஏன்டா முன்னாடியே என்கிட்ட சொல்லலை?
இதை நான் அன்னைக்கு பஸ் ஸ்டாப்புக்கு சொல்லத்தானே வந்தேன். ஆனால் நீங்கள் அன்னைக்கு சொன்ன விஷயத்த கேட்டு
என்கிட்ட சொல்லியிருந்தா நானே பேசி சரி பண்ணியிருப்பேன்ல.
என்னை மன்னிச்சிருங்கண்ணே. அண்ணே.
போடா.
தமிழண்ணே, என்னை மன்னிச்சிருங்க.
அதுக்கப்புறம் அவரை நான் பார்க்கவே முடியலை. சில வருஷத்துக்கு அப்புறம் அவரை நான் எப்படி பார்த்தேன் தெரியுமா? ஒரு நிமிஷம். யோ, ஓன் துணியை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க, என்ன உலகமோ.
தமிழண்ணே,
தமிழ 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 தமிழ, அண்ணே வாங்கண்ணே வீட்டுக்கு போலாம். அண்ணே தமிழ வீட்டுக்கு போலாம்.
பசிக்குது, ஏதாவது வாங்கி தரியா?
தமிழண்ணே தமிழ தமிழண்ணே வாங்கண்ணே வீட்டுக்கு போயிடலாம். நான் பாத்துக்கிறேனே.
கல்யாணம் பண்ணிராத, விட்டுட்டு ஓடிடுவாளுங்க தெரியுமா? தேரான் தெளிவும் தெளிந்தான் கண்ணயுறவும் தீரா இடுமை தரும். கல்யாணம் பண்ணிராத.
தமிழண்ணே கட்டி விடு. அண்ணே தமிழண்ணே தமிழ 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 தமிழ.